வணக்கம் நேயர்களே. கனடாவின் டர்ஹாம் பிராந்தியத்தில் இருக்கின்ற ஒரோனோவில் அமைந்திருக்கின்ற மசூதி ஒன்றின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலானது வெறுப்பு உள்நோக்கத்துடன் செய்யப்பட்ட ஒரு குற்றமாக கருதி காவல்துறையினர் தற்போது விசாரித்து வருகின்றார்கள். கடந்த சனிக்கிழமை இரவு இந்த சம்பவம் நிகழ்ந்ததாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். மே 25, 2025 அன்று கிளாரிங்டனில் இருக்கின்ற ஒரோனோவில் மெயின் மற்றும் பார்க் ஸ்ட்ரீட்டுக்கு அருகில் இருக்கின்ற மசூதியில் தான் இந்த விரும்பத்தகாத சம்பவம் பதிவாகி இருக்கின்றது. காவல்துறையினர் இரவு 10:30 அளவிலே சம்பவ இடத்துக்கு விரைந்திருக்கின்றார்கள். அங்கு மசூதியின் பிரதான கதவு மற்றும் வளாகத்தில் நிறுத்தப்பட்டிருந்த 7 வாகனங்கள் சேதப்படுத்தப்பட்டிருப்பது கண்டறியப்பட்டிருக்கின்றது. இந்த தாக்குதலால் ஏற்பட்ட சேதத்தின் தன்மை குறித்து காவல்துறை இதுவரையும் விரிவான தகவல் எதையும் வெளியிடவில்லை. இருப்பினும் இந்த சம்பவம் முஸ்லிம் சமூகத்தினரிடையே ஆழ்ந்த கவலையையும் வேதனையும் ஏற்படுத்தி இருப்பதை உணர்ந்துள்ளதாக டர்ஹாம் காவல்துறை கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை வெளியிட்டிருக்கின்ற செய்தி அறிக்கையிலே தெரிவித்திருக்கின்றது. இதுபோன்ற சம்பவங்கள் ஏற்படுத்தக்கூடிய அச்சத்தையும் பதற்றத்தையும் நாங்கள் புரிந்து கொள்கிறோம். இந்த விஷயத்தை நாங்கள் மிகுந்த தீவிரத்தன்மையுடன் எடுத்துக்கொள்கிறோம் என்பதை அனைவருக்கும் உறுதியளிக்க விரும்புகிறோம் என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் குறித்து நேரில் கண்ட சாட்சிகள் அல்லது அப்பகுதியில் கண்காணிப்பு கேமரா அல்லது டேஷ்கேம் பதிவுகளை வைத்திருக்கும் குடியிருப்பாளர்கள் உடனடியாக புலனாய்வாளர்களை தொடர்பு கொள்ளுமாறு காவல்துறை வேண்டுகோள் விடுத்திருக்கின்றது. டர்ஹாம் பிராந்தியத்தில் சமீப காலமாக இதுபோன்ற வெறுப்புணர்வு சம்பவங்கள் குறித்த கவலைகள் அதிகமாக உணரப்படுகின்ற நிலையிலே இந்த மசூதி மீதான தாக்குதல் மேலும் பதற்றத்தை அதிகரித்திருக்கின்றது. காவல்துறை இந்த வழக்கை தீவிரமாக விசாரித்து வருவதாகவும் சமூகத்தில் அமைதி நிலைநாட்ட தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்து வருவதாகவும் உறுதியளித்திருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நேயர்கள் கனடிய செய்திகளுக்கான நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.